தவெகவின் முதல் செயற்குழு மற்றும் பொதுக்குழு இன்னைக்கு சென்னையில் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் முக்கியமாக இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனை மீறி நாம ட்ரெண்ட் ஆயிரணும், ஆதவ் பேச்சை விட நம்ம பேச்சு தான் பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கணும்னு விஜய் மூச்சை கட்டிக்கிட்டு காட்டு கத்து கத்திக்கிட்டு கிடந்தாரு. அதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. இறுதியா விஜய் அந்த முயற்சியில ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருந்தாரு. எது எப்படி இருந்தாலும் ஆதவ் அர்ஜுனா இதுக்காகவெல்லாம் கோவிச்சுக்கிட்டு வேற ஏதாவது கட்சியில போய் சேராம இருந்தா நமக்கு ஒரு மாதிரி நிம்மதி தான். என்ன ஆதவ் அடிக்கடி கோவப்படுவாரு, எதுக்கு கோவப்படுவாருன்னு யாருக்கும் தெரியாத. நாளைக்கே இப்படி திருப்பி பேசுவாரு. அது அது என்ன சினிமா நடிகன் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணுமா? ஏன் சீரியல் நடிகன் ஆகக்கூடாதா? குறிப்பா சீரியல்ல நடிக்கிற ஒரு அம்மா ஆகக்கூடாதா? நடிகை ஆகக்கூடாதா? நான் அதுக்காக போராட போறேன்னு ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்துக்கிட்டு கூவுறதுக்கெல்லாம் பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. அந்த கருமத்தையெல்லாம் நம்மளால காதுல கேட்க முடியாது. அப்படி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடந்தா நான் எலான் மஸ்கோட ராக்கெட்ல ஏறி இமீடியட்டா நிலாவுக்கு போயிடுவேன். இந்த ஊர்ல இதுக்கு மேல நம்மளால இருக்க முடியாதுடா சாமி. ஏன்னா ஆதவெல்லாம் போன மாசம் வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒரு தலித்த முதலமைச்சராக்கிறதா என் வாழ்நாள் லட்சியம்னு சொல்லிட்டு தெரிஞ்ச ஆள் தானே. இன்னைக்கு தளபதியை தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆக்கிட்டு தான் அடுத்த வேலையை எங்க ரேஞ்சுக்கு கூவிட்டு இருக்காப்ல. ஸோ இதுக்கு வாயெல்லாம் எப்படி பேசணும்னு யாருக்கு தெரியும்? மொத்தத்தில் நமக்கு கஷ்டம் வராத மாதிரி நாட்டில் விஷயங்கள் நடந்தா சரி, அவ்வளவுதான். Right, coming to the point. இன்னைக்கு விஜய் சுமார் பதினேழு நிமிடங்கள் தன்னோட சொற்பொழிவு ஆற்றியிருந்தாரு. அவ்வளவு நேரம் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பேசுனதுனால அதை மதிச்சு அதை அப்ரிசியேட் பண்ணி நாலு வார்த்தைகளை நல்ல விதமா சொல்லிவிட்டு அப்புறமா நாம யாருங்கிறத காட்டுவோம். விஜயோட பேச்சுல நாம பாராட்டும்படியா இருந்த அம்சம் எதுன்னா, அந்த இங்கிலீஷ்ல ஒரு அஞ்சாறு லைன் பேசினார் இல்லையா, அதுதான். அதுலயும் குறிப்பா சோசியல் ஜஸ்டிஸ், ஈக்குவாலிட்டி, சோசியல் ஹார்மோனியை பத்தியெல்லாம் அவர் இங்கிலீஷ்ல பேசினதை கண்டிப்பா வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். அது ஆங்கிலத்தில் இருந்ததுனால எத்தனை பேர்த்துக்கு அதோட அர்த்தம் புரியும் புரியாதுங்கிறது வேற விஷயம். ஆனா ஒரு அரசியல் தலைவர் இங்கிலீஷ்ல பேசுறத நாம இன்னைக்கு தேதிக்கு கண்டிப்பா என்கரேஜ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த பக்கம் ஒரு மொரட்டு கிறுக்கு கூட்டம் இருக்குது. குறிப்பா சீமான் வகையறாக்களுக்கெல்லாம் அது ஒரு மாதிரி செரு செருப்பால் அடிக்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். ஏன்னா நொன்னனுக்கு இங்கிலீஷ் பேச தெரியாதுங்கிறதுக்காக எவனும் இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு வெறி கொண்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. தமிழ் அழிஞ்சு போச்சு, தமிழோட ஆங்கிலத்தை கலந்து பேசி பேசி என் தாய்மொழியவே அழிச்சிட்டாங்க, இவங்க இதே வேலையா திரியிறாங்கன்னு சீமான்லாம் அந்த பக்கம் குடியை கெடுக்கிற ஒரு விஷயத்த ரொம்ப இயல்பா ஏதோ மொழி பற்றுங்கிற பேர்லயும் மொழி உரிமைங்கிற பேர்லயும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில விஜய் இங்கிலீஷ்ல பேசுறத வரவேற்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவர் என்னமோ அதை வேற நோக்கத்துக்கு தான் பயன்படுத்துறாரு. அதாவது அவருக்கே தன் மேல இருக்கிற கூத்தாடிங்கிற அந்த இமேஜை எப்படியாவது தொடச்செறியணும், நானும் மக்கள்ல ஒருத்தன் தான், உங்களோட உங்க புள்ள குட்டிகளோட நலனுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன், நானும் படிச்சவன் தான், எனக்கும் நாலு விஷயங்கள் தெரியும், படிப்பின் மேல எனக்கும் பெரிய ஆர்வம் காதல்லாம் இருக்குது, பாருங்க எனக்கு இங்கிலீஷ்லாம் நல்லா ஃபுளுயண்டா பேச தெரியும், நான் ஒன்றும் சினிமா நடிகைங்கிறதுனாலேயே ஒன்றும் தெரியாத பிற்போக்குத்தனமான ஆள்லாம் கிடையாது, நானும் படித்தவன் தான், எல்லாம் தெரிஞ்சவன் தான் அப்படிங்கிற மாதிரி தன் மேலே இருக்கிற இமேஜை அழிக்கிறதுக்கு விஜய் தன்னோட இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஸ்கில்லை யூஸ் பண்ணுறாரு. ஆனால் அதை நாம் ஒரு மாதிரி பாசிட்டிவாக எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதுலேயும் சோசியல் ஜஸ்டிஸ், ஈக்குவாலிட்டி, சோசியல் ஹார்மோனிங்கிற இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறதுக்கே இன்னைக்கு தேதிக்கு பெருசாக ஆள் கிடையாது. நாம தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு கிடக்கிறோம். இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறோம்லாம் நேராக சனாதனத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறான். சனாதனம் தான் நம்மளோட சொத்து, சமஸ்கிருதம் நமக்கு கிடைச்சிருக்கிற முத்து, அதை கட்டி காப்பாத்துறது தான் நமக்கெல்லாம் கெத்து, அதுக்கு எதிராக எவனெல்லாம் பேசுறானோ அவனெல்லாம் வெத்து வேட்டுன்னு இப்படி சங்கித்தனமாவே தான் ஆரம்பிக்கிறானுங்களே தவிர சோசியல் ஜஸ்டிஸை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு ஆளே கிடையாது. ஆக்சுவலா விஜயும் ஒரு கடைஞ்செடுத்த சங்கி தான், அவரும் கட்டம் கடைசியாக காவி கடல்ல தான் போய் கலப்பாரு. ஆனால் அட்லீஸ்ட் இன்னைக்கே அதை ஆரம்பிக்காம இப்படி சோசியல் ஜஸ்டிஸ், அம்பேத்கர், பெரியாருன்னெலாம் பேசுறாருன்னு சின்னதா, ரொம்ப சின்னதா ஒரு சந்தோஷத்தை பட்டுக்க வேண்டியதான். ஆனால் ஒன்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி நமக்கெல்லாம் அம்பேத்கரையும் பெரியாரையும் விஜய் வகையராக்கள்கிட்ட இருந்து மீட்டெடுக்கிறது தான் பெரிய போராட்டமாக இருக்க போகுது. அதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. அட்லீஸ்ட் இப்போ ஆரம்பத்திலேயாவது இந்த திராவிடியன் பாலிடிக்ஸ் என்னவோ, இந்த ஊர்ல நூறு வருஷமா என்ன அரசியல் நடந்து நாம கொஞ்சமாவது முன்னுக்கு வந்திருக்கிறோமோ அது ரிலேட்டடாகவே விஜய் போறாருன்னு சின்னதா, ரொம்ப சின்னதாவது ஒரு சின்ன சந்தோஷத்தை பட்டுக்கலாம், அவ்வளவுதான். அதையெல்லாம் தாண்டி விஜய் கிட்ட மேக்ரோ லெவல்ல எல்லாம் எந்த பிளானும் கிடையாது. அவர் இன்னொரு அதிமுகவா மாற முயற்சி பண்றாரு, அவ்வளவுதான். இந்த திராவிடியன் பாலிடிக்ஸ் கடந்த நூறு வருஷத்துல தமிழ்நாட்டில் அச்சீவ் பண்ணது என்ன, குறிப்பா திராவிட கட்சிகளோட ஆட்சியில இங்க என்னவெல்லாம் நல்லது நடந்திருக்குது, அவங்க எதையெல்லாம் செய்ய தவறி இருக்கிறாங்க, எதை செஞ்சா இன்னும் பெட்டர் குரோத் வரும், என்ன ஏது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறதுலையோ புரிஞ்சுக்கிறதுலையோ அதை இன்னும் கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு அது சம்பந்தமா ஏதாவது செய்யலாம்னு யோசிக்கிறதுலையோ விஜய்க்கு எந்த ஐடியாவும் கிடையாது. ஏன்னா அதிமுகவுக்கே அப்படி எதுவும் கிடையாது. அதிமுகவுக்கு கொள்கைன்னு ஏதாவது இருந்ததா? அவங்க கிட்ட இருந்ததெல்லாம் என்ன? குருட்டுத்தனமான திமுக எதிர்ப்பு. திமுகவை திட்டுறோம், திமுகவை திரும்ப திட்டுறோம், திரும்ப திரும்ப திமுகவை திட்டுறோம், திரும்ப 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 திமுகவை திட்டிகிட்டே இருக்கிறோம், அவ்வளவுதான். அது மட்டுமே போதும், அதுவே நம்மளை ஆட்சி அதிகாரத்தில் அமர வச்சிருங்கிறது அவங்களோட கணக்கு. அது எம்ஜிஆருக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, ஜெயலலிதாவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, இப்போ எடப்பாடிக்கு ஒர்க் அவுட் ஆகுமா என்னன்னு தெரியல. அவரும் அதே நம்பிக்கையில தான் இருக்கிறாரு. அதிமுகங்கிற அந்த கட்சி என்ன வழியை கையாண்டு ஆட்சியை பிடிச்சி ரொம்ப நாள் முப்பது வருஷத்துக்கு மேல தமிழ்நாட்டை ஆண்டுதோ அதே ரூட்ல போறதான் போறதுக்கு தான் விஜயம் விரும்புறாரு. குருட்டுத்தனமான திமுக எதிர்ப்பு எந்த அளவுக்கு அதிமுகவின் வெற்றிக்கு கை கொடுத்ததோ, அதாவது இங்க இருந்த இப்பயும் இருக்கிற சோகால்டு மேல் சாதிக்காரங்க மத்தியில கலைஞர் மேல ஒரு வெறுப்புணர்வும் எதிர்ப்புணர்வும் இருக்குது. எல்லார் மத்தியிலையும் இல்லைனாலும் கணிசமான ஆட்கள் மத்தியில இருக்குது. அதுக்கு காரணம் அவரோட சாதி. இவங்களை பொறுத்த வரைக்கும் அவரு இவங்களை விட கீழ் சாதிக்காரரு, இவங்களால அவரை தங்களுக்கு சமமானவங்களா பார்க்க முடியல, கொஞ்சம் கீழ் சாதிக்காரராக தான் பார்க்க முடியுது, தலைவராலாம் ஏத்துக்க முடியல.
இவரா இவர் எப்படிப்பா நமக்கெல்லாம் தலைவராக முடியும் அப்படின்னு அந்த மேல் சாதிக்காரங்க மத்தியில் இருந்த அந்த நினப்பை அதிமுக ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிச்சு. எம்ஜிஆர் செவ செவன் சினிமா நடிகராக இருந்ததுனால நம்ம ஆளுங்க சீக்கிரமாக எம்ஜிஆர்கிட்ட விழுந்துட்டாங்க. ஜெயலலிதா கிட்டையும் அதே கதை தான், அம்மான்னு இவங்க ஈஸியாக அடிமை ஆயிட்டாங்க. ஸோ கடந்த ஐம்பது வருஷமா அதிமுக ஒரு அசைக்க முடியாத கட்சியாக தமிழ்நாட்டில் வளம் வந்துகிட்டு இருக்குது. விஜயும் இதே ரூட்டை தான் ஃபாலோ பண்ண விரும்புறாரு. நாம வேற எதையும் செய்ய தேவையில்ல, குருட்டுத்தனமா திமுகவை எதிர்க்கிறோம், கலைஞர் குடும்பத்தை திட்டுறோம், ஊழல் மன்னராட்சின்னு திரும்ப திரும்ப பாட்டை பாடுறோம், மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு அவர் திடமா நம்புறாரு. இது எந்த அளவுக்கு பிராக்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஆனா விஜய்க்கு அதை தாண்டி எந்த பிளானும் கிடையாது. இன்ஃபேக்ட் அதுவே போதும்னு அவர் நினைக்கிறாரு. இப்போ அதிமுகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க தேர்தல் அறிக்கையை கூட தேர்தல் வாக்குறுதியை கூட சொந்தமாலாம் ரிலீஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்களால சொந்தமா தேர்தல் வாக்குறுதிகளை ரெடி பண்ண முடியுமா முடியாதாங்கிறது வேற பிரச்சனை. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அதே தேவையில்லாத வேலை. திமுக என்ன சொல்லுதோ, திமுக தேர்தல் வாக்குறுதிகள்னு எதை வெளியிடுதோ அதை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து அதுக்கு மானே தேனே பொன்மானே அன்பே ஆறுயிரேன்னு ஒரு அஞ்சாறு வார்த்தைகளை எக்ஸ்ட்ரா போட்டு அதுதான் எங்களோட தேர்தல் அறிக்கைன்னு ரிலீஸ் பண்ணா போதும், மக்களுக்கு மக்கள் நம்மளுக்கு வளைச்சு ஓட்டை குத்திடுவாங்க, நாம் ஆட்சியை பிடிச்சிடலாம்ங்கிறது அவங்களோட கணக்கு. அது நிறைய தடவை ஒர்க் அவுட் ஆகி இருக்குது. ஸோ விஜயும் அந்த மாதிரி தான் நோகாம நோம்பி கும்பிட விரும்புறாரு. அதனால தான் அவர் பொத்தம் பொதுவாகவே பேசுறாப்புல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஊழல், மன்னர் ஆட்சி, நான் வந்தேன்னா சட்டம் ஒழுங்கு அப்படியே நட்டு குத்தா தூக்கி நிறுத்துவேன் அப்படின்னு பொத்தம் பொதுவாக தான் பேசுறாப்புலையே தவிர ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை அட்ரஸ் பண்றதுக்கோ ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு லாங் டைம் கூட போய் நிற்கிறதுக்கோ அதுக்கெல்லாம் அவர் தயாரே இல்லை. ஏன்னா அதுதான் கண்ணு முன்னாடி சக்சஸ் ஃபார்முலா ஒன்று இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிட்டு போறதை விட்டுவிட்டு வேற ரூட்ல எதுக்காக போகணும்? நீங்க கவனிச்சு பாருங்க, அடுத்த ஒரு வருஷத்துக்கு விஜய் வெறித்தனமா திமுகவை குத்து மதிப்பாக தான் எதிர்ப்பாரு. ஒரு பர்டிகுலர் பிரச்சனையில போய் நின்று போராடுறதோ, கைதாகி உள்ள போகிறதோ, அதிலிருந்து தியாகி மாதிரி கிரியேட் ஆகி வெளியே வர்றதோ அந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லாம் பெரும்பாலும் ஈடுபட மாட்டாரு. ஒத்தம் பொதுவா ஊழலும் மன்னர் ஆட்சி அது இதுன்னு திரும்ப திரும்ப பேசுவாரு. அதுவே தன்னை ஆட்சி அதிகாரத்துல கொண்டு போய் உட்கார வச்சிரும்னு அவர் திடமா நம்புறாரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நான் சங்கி கிடையாதுன்னு காட்டிக்கிறதுக்காக அப்பப்ப பிஜேபியை ஊறுகா மாதிரி தொட்டுக்குவாரு. அதை தாண்டி அவரோட பேச்சுல திமுக எதிர்ப்புங்கிறது தான் அடுத்த ஒரு வருஷத்துக்கு பிரதானமான விஷயமா இருக்கும். கண்டிப்பா இதுதான் நடக்கும். ஆக்சுவலா அவருக்கு மேக்ரோ லெவல்ல தமிழ்நாட்டை பத்தி எந்த பார்வையும் கிடையாதுங்கிறதுக்கு இன்னைக்கு அவங்க கட்சி நிர்வாகிகளுக்கு அவர் சொன்ன அட்வைஸுகளை நீங்க இதையெல்லாம் போய் செய்யுங்கன்னு சொன்னார்ல ஒரு விஷயம், அந்த விஷயத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னாவே போதும். அவர் என்ன சொல்றாரு, நீங்க என்ன பண்றீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஊர் ஊரா போங்க, தெரு தெருவா போங்க, வீடு வீடா போங்க, மக்களோட பிரச்சனைகள்லாம் என்னன்னு கேளுங்க, அதுக்கு தீர்வு என்னன்னு யோசிங்க, முடிஞ்ச வரைக்கும் அதை தீர்த்து வைங்க, அப்பதான் மக்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை வரும் அப்படின்லாம் அட்வைஸ்களை அள்ளி தெரிச்சிருந்தார்ல.
இதுவே அவருக்கு எந்த ஐடியாவும் கிடையாதுங்கிறதுக்கு உண்டான எக்ஸாம்பிள் தான். ஏன்னா மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக இவங்க போனாங்கன்னா இவங்க பிரச்சனையை யார் தீர்க்கிறதுன்னு கேட்குறேன். இப்போ கட்சி நிர்வாகிகளுக்குன்னு வேலை வெட்டி இருக்கான், இன்ன பிற விஷயங்கள் இருக்கும், பிஸ்னஸ் இருக்கும், எல்லாம் இருக்கும் தானே. அதையெல்லாம் விட்டுட்டு இவங்க மக்கள் பிரச்சனையை தீர்க்க போனா இவங்களோட பிரச்சனையை யார் தீர்க்கிறதுன்றேன். அது மட்டும் இல்லாம இப்போ பொத்தம் பொதுவா ஒரு அஞ்சாறு பேர் கழுத்துல கட்சி துண்டை போட்டுக்கிட்டு தெருக்கல்ல நாங்க தவெக கட்சிக்காரங்கப்பா, மக்களோட பிரச்சனையை தீர்க்க வந்திருப்போம் தீர்க்க வந்திருக்கிறோம்ப்பா அப்படின்னு போனா மக்கள்லாம் அதுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுப்பாங்கன்னே தெரியாது. ஏன்னா தேர்தல் காலமா இருந்தா மக்களே ஒரு மாதிரி அதுக்கு தயாரா இருப்பாங்க. ரைட்டு, இது எலெக்ஷன் டைமு, ஓட்டு கேட்டு கட்சிக்காரங்கெல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும், இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு மக்களே அந்த மனநிலையில் இருப்பாங்க. இப்போ சம்மந்தம் இல்லாமல் இவங்க ஒரு அஞ்சாறு பேர் தெருவுக்குள்ள போனா மக்கள் அதை எப்படி எதிர்கொள்றது? இவங்க உண்மையிலேயே கட்சிக்காரங்களா, நம்ம பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக தான் வந்திருக்கிறாங்களா, இல்லை புள்ள பிடிக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்களா, இல்லை ராத்திரி திருடுறதுக்கு பகல்ல நோட்டம் பார்க்குறாங்களா, வேவு பார்க்குறாங்களா, என்ன கதை அப்படின்னு மக்கள் இவங்களையெல்லாம் பிடிச்சி வெளுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. எவன் கட்சிக்காரன் எவன் களவாணி பையன்னு இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? இதெல்லாம் குருட்டுத்தனமான ஒரு மாதிரி கிறுக்குத்தனமான ஐடியா. எவனும் போக போறதும் இல்லை, எதுவும் நடக்க போறதில்ல, அது வேற விஷயம். அதுதான் விஜய்க்கு எந்த பிளானும் கிடையாது. நம்ம கூட்டம் போட்டு திமுகவை திட்டுவோம், ஆட்சியை பிடிச்சிடலாங்கிறது தான் அவரோட கணக்கு. இப்போ இது வெயில் காலமா இருக்கிறதுனால போய் தவெக சார்பா நீர்மோர் பந்தல்கள்லாம் போடுங்க, முடிஞ்சா வெள்ளரிக்காய் தர்பூசணி மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொடுங்க, மக்கள் நம்மளை ஒரு மாதிரி கவனிப்பாங்க. அப்புறம் அந்த ஏரியாவில் இருக்கிற பெரிய பிரச்சனை எதையாவது அட்ரஸ் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் அதை தீர்த்து வைக்க முயற்சி பண்ணுங்க, இல்லைன்னா போராட்டம் நடத்தி அரசின் கவனத்தை அதன் மேல குவிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணுங்கன்ற மாதிரி நிர்வாகிகளுக்கு அட்வைஸ் கொடுத்திருந்தா அது ஒரு மாதிரியான பிராக்டிக்கல் பாலிடிக்ஸ். அதை விட்டுட்டு ஊடு ஊடா போனா நீ கஷ்டத்தை தீர்க்க வர்றியா இல்லை களவாணி பயலான்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறத? எதை எப்படி செய்யணுமோ அதை அப்படி செய்யணும் மிஸ்டர் விஜய். கட்சி நடத்துறது எப்படின்னே உங்களுக்கு தெரியலையே, நாளைக்கு நீங்க ஆட்சி நடத்தி கிழிக்க போறீங்களா? அதுவும் அடுத்த வருஷமே. என்னத்தை சொல்றது? அது மட்டும் இல்லாம உங்க கட்சி வளரணும்னா நீங்க ரோட்டுக்கு வரணும், அதை விட்டுவிட்டு அப்பாவி நிர்வாகிகளையெல்லாம் உசுப்பி விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. என்னத்தை சொல்றது? நீங்க நேக்கா நாளைக்கு படம் நடிக்க போயிருவீங்க, வருமானம் பார்க்க போயிருவீங்க, அவங்க வெயில்ல கடந்து சாகணுமா? சரி, அது உங்க கட்சி நிர்வாகிகளாச்சு நீங்களாச்சு, உங்களோட பிரச்சனை. இதுல எனக்கு என்ன வந்தது? நீங்க கொடுக்கறதெல்லாம் உருப்படி இல்லாத யோசனைகளா இருக்கிற வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். அதே தான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற அந்த பீத்த கதையும். இன்னைக்கு விஜயும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒப்பாரி வச்சிருக்கிறாரு, கூடவே சில பெண்களும் அந்த பாட்டை பின்பாட்டு மாதிரி பாடி இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஆக்சுவலா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தவெக நிர்வாகிகளா இருக்கிற பெண்களை மேடை போட்டு அவ்வளவு சந்தோஷமா அவ்வளவு புன்சரி போட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த கொடுமையெல்லாம் எங்க போய் சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. நான் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்கண்ணா இந்த நாட்டில், நீங்க தானா வந்து எங்களை எல்லாம் காப்பாற்றணும், உங்களை விட்டா எங்களுக்கு வேற நாதி கிடையாதுண்ணா அப்படின்னு அந்த அம்மா அவ்வளவு முகமலர்ச்சியோட சந்தோஷத்தோட சொல்லிட்டு இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இப்படி கொண்டாட்டமா கூவுற ஒரு குரூப்பை நீங்க வேற எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? இதெல்லாம் கொடூரமான கும்பல்லையே ஆகச்சிறந்த கொடூரமான கும்பல். உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் பாதிக்கப்பட்ட பெண்களை வச்சு வியாபாரம் பார்க்குற இந்த தவெக மாதிரியான கும்பல்களுக்கு இருக்கிற வித்தியாசம்ங்கிறது இதுதான். மற்ற பெண்கள்லாம் இதை கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. உங்களை வச்சு அவங்க வியாபாரம் பார்க்க முயற்சி பண்றாங்க. பொதுவாகவே ஆண்கள் ஒப்பாரி வைக்கிறாங்கன்னு வைங்க, நம்ம ஊர்ல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு ஆண்கள் ஆரம்பிக்கிறாங்கன்னாவே இமீடியட்டா பெண்கள்லாம் நீங்க செருப்பை கழட்டிடுறது நல்லது. உங்களை திரும்பவும் சமையல் அறைக்குள்ள தள்ள பார்க்குறாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்களை அடக்கி ஒடுக்கி வீட்டுக்குள்ள வச்சு பூட்ட பார்க்குறாங்கன்னு அர்த்தம். அவங்களோட சுயலாபத்துக்கும் அவங்க அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கும் உங்களை பகட காய்களாக பயன்படுத்துறாங்கன்னு அர்த்தம். அதனால தான் சொல்றேன், யாராவது இப்படி ஆரம்பிச்சா இமீடியட்டா செருப்பை கழட்டிருங்க. ஆம்பளையானுங்க எங்களை எல்லாம் ஒன்றும் காப்பாற்றி நீங்கள் ஒன்றும் கிழிக்க வேணாம், எங்களை காப்பாற்றிக்கிறது எப்படின்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் அலுவலர்களை மட்டும் பாருங்கன்னு செருப்பை கழட்டி காட்டுறது தான் இன்னைக்கு தேதிக்கு அதுக்கு சிறப்பான ரியாக்ஷனாக இருக்கும். குறிப்பாக இது வரைக்கும் எச்ச கையில் காக்கா ஓட்டாத, பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமாக எதையுமே செய்யாத, வாயையே திறக்காத, பத்து பைசா நடவடிக்கை கூட பெண்கள் சம்பந்தமா எடுக்காத, பெண்களின் உரிமை சம்பந்தமாகவும் பாதுகாப்பு சம்பந்தமாகவும் எந்த ஒரு போராட்டத்தையும் நடத்தியே இருக்காத இந்த கிறுக்கு கொடூர கோமாளி விஜய் மாதிரியான ஆட்கள்லாம் பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசுனாங்கன்னா இமீடியட்டா செருப்பை கழட்டி காட்டிருங்க. அதுதான் சிறப்பான எதிர்வினையா இருக்கும். பெண்கள்லாம் இதை கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆம்பளைங்க மேல பரிதாபப்பட்டீங்க திரும்பவும் நீங்க அடுப்பங்கடையில தான் போய் கிடக்கணும் பார்த்துங்க. அவ்வளவுதான் சொல்லுவேன். சரி, இதெல்லாம் கூட ஒரு அரசியல்னு வைங்க. எல்லா எதிர்கட்சிகளும் எல்லா ஆளுங்கட்சி மேலையும் வைக்கிற குற்றச்சாட்டுகள் தான். சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அங்க அது நடக்குது இங்க எது நடக்குதுங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் எல்லா காலகட்டத்திலையும் எல்லா கட்சிகளும் பண்ற அரசியல் தான் வைங்க. இதை கூட ஒரு மாதிரி மன்னிச்சு விட்டுறலாம்னு வைங்க. ஆனா இன்னும் ஒரு ரெண்டு கர்மங்கள் இருக்குது. அந்த கன்றாவியை தான் காதுல கேட்கவே முடியல. ஒன்று, இந்த ஆயிரம் கோடி ரூபா வருமானத்தை விட்டுட்டு விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறாருன்னு இன்னைக்கு ஆதவ அர்ஜுனா உருட்டிருக்கிறார்ல, அந்த கருமத்தை எல்லாம் தான் காதுலயே கேட்க முடியல. ஏ எவன்டா உங்களை அரசியலுக்கு வர சொன்னா? யாரா வந்து உங்ககிட்ட கெஞ்சினா? ஆயிரம் கோடி என்ன ஐயாயிரம் கோடி சம்பாதிங்கடா, யாரா கேட்டா? அந்த தியாக கூந்தலை பண்ண சொல்லி எவன்டா அழுதான்? அப்புறம் இவரே, அதாவது விஜயே உருட்டுற ஒரு பீத்த உருட்டு, நான் என் மக்களை சந்திக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா அதை தடுக்கிறதுக்கு நீங்க யாருங்க? ஏகப்பட்ட தடைகளை போடுறீங்க. நான் முடிவு பண்ணிட்டேன்னா பார்த்தே தீருவேங்க, அதை யாராலையும் தடுக்க முடியாதுங்க அப்படின்னு பீத்த உருட்டு உருட்டுறாரு பாத்தீங்களா? இந்த கன்றாவியெல்லாம் சத்தியமே என்னால் காதுலயே கேட்க முடியல. யோ, உன்னை யாரையா தடுத்தா? நீயா ஒன்று பனையூர் பங்களாவிலேயே படுத்து கிடக்குற, அங்கேயே பதுங்கி இருக்கிற, இல்லைன்னா வெளியே வந்தா ஒரு பத்து இருபது பாடி கார்டுகளை வச்சுக்கிட்டு பந்தா காட்டிக்கிட்டே திரியிற, என்னமோ வெகுஜன மக்களோட காற்று உனக்கு பட்டா அலர்ஜி வந்துடும், கொரோனா வந்து போயிடுவேங்கிற மாதிரி பக்கத்துலேயே யாரையும் அண்டை விடுறதில்ல, நீ எங்கேயும் போறதில்ல. ஆனால் கேட்டால் என்ன தடுக்கிறாங்க, நடுக்கிறாங்க, புடுக்குறாங்கன்னு ஏதோ ஏதோ பிணாத்திக்கிட்டு திரியிற.
என்னத்தை சொல்றது, இவங்க இப்படியே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே எலான் மஸ்கோட ராக்கெட்ல ஏறி நிலாவுக்கு போறதை எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாதுங்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான கொடூர கிறுக்கு கும்பலோட மல்லு கட்டவெல்லாம் நம்மளால முடியாது. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.